இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது ரமலான் டிப்ஸ் தாங்க. வீட்டில் இருக்க பெண்களுக்கும் சரி, வீட்டில் இருக்க அத்தனை பேருக்குமே இந்த ரமலான் மாதம் ரொம்ப ஒரு சிறப்பான மாதம் தாங்க. ஸோ இந்த மாதத்தில் நம்ம அதிகமாக அடுப்படியிலேயே செலவு செய்யாமல் நம்ம எப்படி எப்படிலாம் குவிக்காக பண்ண போகிறோம் இப்போ அப்படின்ற வீடியோஸ் நிறையவே நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ணேன்னா, காலையில் ப்ரேயர் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எப்போதுமே குரான் ஓதிட்டு டிவியில் ஆன் பண்ணி விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி குரான் ஓடிட்டு இருக்கும் சேனல் இந்த மாதிரி ரெகுலராக ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு நான் போட்டு விட்டுருவேன். ஸோ அந்த டைமில் நான் அடுப்பில் போய் எல்லாத்தையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஓரத்தெல்லாம் ஒதுக்கிட்டு பசங்களுக்கு காலையில் டீ போடுறது, ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் ஒரு 7:30 மணிக்குள்ளே நான் முடிச்சிடுவேன். ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி ரமலானுக்கு முன்னேற்பாடுகள் செய்யலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இஸ்லாமியர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சங்கை மிகுந்த மாதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான மாதம். ஸோ அதில் வந்து நம்ம அடுப்பிலேயே நிறைய நேரம் கிடக்க வேண்டாம். நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய குப்பாயம், தொழுக குப்பாயத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ண போட்டுறேன். ஏன்னா இப்போதைக்கு நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி ஒரு 2-3 செட்டு 2-3 புர்கா எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி நம்ம நீட்டாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா தொழுக போகும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். தொழுக டைமில் இதுக்காக நம்ம அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற தேவையில்லை. ஸோ இதை வந்து நம்ம வாஷ் பண்ணும்போது நல்லா கம்ஃபர்ட்டோ அல்லது ஷாம்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை மிஸ் பண்ணாதீங்க. நான் எல்லாத்தையுமே வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி தொழுக விரிப்பும் வந்து 4-5 எடுத்து அத்தரெல்லாம் பூசி நல்ல வாசனையாக எப்போதுமே இருக்கும். ஸோ இப்போதைக்கு எல்லாருக்குமே ஆளுக்கு ஒவ்வொரு விரிப்பு, எங்கள் வீட்டில் 4 பேருக்கும் அந்த தனித்தனியாக உள்ள விரிப்பை எல்லாரும் மடிக்கும் போது கொஞ்சம் கவனமாக மடிங்க. ஸோ ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் வந்து அப்படியே கால் மடிப்பை அப்படியே சேர்த்து மடிப்பாங்க. ஸோ நீங்கள் எப்போதுமே மடிக்கும் போது இப்படி மேலாப்பில் போட்டு மடிச்சிங்க அப்படின்னா நம்ம தலை மாட்டு ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். தலை பகுதி கால் பகுதி கீழேருந்து மடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எப்போதுமே சல்லாப்பாயை நீங்கள் மடித்து வைங்க. இதெல்லாமே வந்து நம்ம ரெடியாக ஒரே இடத்துல எப்போதுமே இருக்கிறது தான். ஸோ இப்போ நல்லா வெளியில் போய் தொழுக போவோம் பார்த்தீங்களா, அதனால நல்லா எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி நல்லா அத்தர்லாம் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். குப்பாயம் எல்லாமே வந்து நல்லா எனக்கு வாஷ் பண்ணி நல்லா நீட்டாக இருக்குது. அதை எல்லாமே ரெடியாக நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ போகும்போது ஈஸியாக இருக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இந்த மாதிரி நீங்களும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருங்க. தஸ்பி, குர்ஆனு, ஓதக்கூடிய சின்ன சின்ன சூறாக்களுக்கு உள்ளது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. அதுமாதிரி யாசகம் கேட்டு வர்றவங்களுக்காக நம்ம சில்லறை பைசாவை 5 ரூபா 10 ரூபா இந்த மாதிரி சில்லறை காசெல்லாம் நீங்கள் முன்கூடியே எடுத்து வச்சுருங்க. ஸோ யாசகம் கேட்டு வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். 10 ரூபா காயின்ஸ் எங்கள் ஊரில் செல்லாது, அதனால நான் வந்து நோட்டாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி யாசகம் கேட்டு வர்றது முதல்ல வெளியிலேருந்து வர்றவங்க டெய்லி வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வர்றதுக்கு நம்ம கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏழ்மையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுக்கறது கடமை. இந்த மாதத்தில் நீங்கள் அதை செய்யணும். அது போக நம்ம வந்து அவங்களுக்கு உணவுகளில் யாரும் கேட்கறதுக்கு வெக்கப்படுவாங்க. நம்ம குடும்பத்துக்குள்ளேயே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அன்னன்னைக்கு தேவையான பொருட்களோ அல்லது ஒரு மாதத்துக்கு தேவையானது லிஸ்ட் அவுட் நான் ஏற்கனவே இந்த வீடியோஸ் எல்லாம் பதிவு செஞ்சுருக்கேன். ஸோ அதோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி லிஸ்ட் நீங்கள் எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு யார் யாருக்கு எது எது கொடுக்கணும் அப்படின்றத எடுத்து வச்சுருங்க. அது மாதிரி பழைய துணிகள்லாம் இருக்கும், அதை அப்படியே தூக்கி ஒரு மூட்டையில் போட்டு கொடுக்காம அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அயன் பண்ணி நீட்டாக மடித்து வச்சு கொடுங்க. நல்லா க்ளீன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்தந்த வேலைகளெல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சுடுவோம். ஸோ நல்ல துணிகளை கொடுப்போம். அதே மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்துருங்க. இந்த மாதம் ஃபுல்லாக யார் யாருக்கு ஜக்காத் கொடுக்கணும் முதல்ல குடும்ப வழியில் நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் நமக்கு டொனேஷன் பண்ணக்கூடிய நிறைய ட்ரஸ்டெல்லாம் இருக்கும். ட்ரஸ்ட்டுக்கு யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்ற லிஸ்ட்டையும் நம்ம பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற பட்ஜெட்டும் நம்ம போட்டு எடுத்து வச்சிடலாம். உங்களுடைய சொத்து வரி, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம், இது எல்லாத்துலேயுமே நகை இருக்கக்கூடிய நகை எல்லாத்துக்குமே 2.5% நம்ம கொடுத்துருவோம். ஸோ யாசகம் கேட்டு வர்றவங்களுக்கு அரிசியும் கொடுப்பது நம்ம கடமை. ஸோ அரிசி இதெல்லாம் வந்து எவ்வளோ அளவு கொடுக்கணும் அப்படின்ற கணக்குப்படி தனித்தனியாக ஒரு பேக்கெட்டில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதை முன்கூட்டியே நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு முறை நம்ம இப்படி செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா மாதம் முழுக்க நமக்கு சமையல் கட்டில் அதிக நேரம் இருக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. கெஸ்ட் வராங்க அப்படின்னா விதவிதமாக சமைக்கணுமா, இந்த கிரேவி மட்டும் இருந்தால் போதும், பல வகையான உணவுகளை உடனடியாக நம்ம செஞ்சிடலாம். ஸோ இதுக்கு வந்து நான் 1 கிலோ அளவுக்கு பல்லாரி வெங்காயம் தோல் எடுத்துட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளி 1.5 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, இன்னும் சில பொருட்கள்லாம் நமக்கு தேவைப்படும். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நான் கடாயில் 3/4 கப் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கோல்டு வின்னரோ அல்லது நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பட்டை, ஒரு சின்ன துண்டு, 6 பீஸ் கிராம்பு, ஒரு 6 ஏலக்காய் இதுதாங்க போட்டிருக்கேன். இதோட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை அப்படியே மிக்சியில பேஸ்டா அரைச்சி எடுத்துருங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த வெங்காய விழுதை நம்ம இதோட சேர்த்துருவோம். நல்லா ஃபைன் பேஸ்டாவே இருக்கட்டும். சேர்த்துட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிடுங்க. ஒரு 10 நிமிஷம் வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு நம்ம குக் பண்ணலாம். கிரேவியை நீங்க செஞ்சு வீட்டில் வச்சிட்டீங்க அப்படின்னா உடனடியாக செய்யலாம். நான் ஃப்ரீஸ் பண்ணி வைக்க மாட்டேன், அப்பப்போ தான் செய்வேன் அப்படின்னா இந்த மாதிரியான நோம்பு டைம்லையோ அல்லது உங்க வீட்டில் கெஸ்ட் வராங்கன்னா வேலை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை கம்மி பண்ணுறதுக்காக தான் 1/2 கப் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நான் இதோட சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு இருக்கேன். ஸோ அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டு திரும்பவும் ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணுங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கட்டும். ஸோ வதங்கினதுக்கு அப்புறம் இது மூடி போட்டு குக் பண்ணிட்டு இருக்கோமா. இந்த டைம்ல நம்ம தக்காளியை அரைச்சி எடுத்துடலாம். தக்காளியை ரெண்டா பீஸாக கட் பண்ணிட்டு மேலே உள்ளதை எடுத்துட்டு ஸோ அதையும் வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துட்டு இதை வெங்காயத்தை நம்ம அப்ப அப்ப கிண்டி விட்டுக்குங்க. ஸோ நல்லா வதங்கணும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக நான் இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நான் செஞ்சு வச்சுட்டேன் அப்படின்னா நோன்பு ஃபுல்லாவோ அல்லது வீட்டில் ஏதாவது பார்ட்டியோ ஃபங்க்ஷனோ வர்றதுக்கு முன்னாடி நான் செஞ்சு வச்சுட்டேன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யூஸ் பண்ணுறது எப்படி அப்படின்ற மெத்தடையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஸோ அதை மறக்காம நீங்கள் கேளுங்க. ஸோ கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதை அரைச்சி வச்சிருக்க தக்காளியை நம்ம இதோட சேர்த்துருவோம்.
இப்போ தக்காளி சேர்த்து ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வதக்கணும். ஏன்னா தக்காளி பச்சை வாசனை போகணும், இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம் எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகணும். ஸோ அப்பப்போ நல்லா கிண்டி விட்டுங்க ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை. தனியா பவுடர் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்க்குறேன். அதே மாதிரி தனி மிளகாய் தூள் அரை கப் அளவுக்கு சேர்க்குறேன். உப்பு 1/3 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் 1/3 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ இதை எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸோ தனி மிளகாய் தூளும் தனியா தூளும் போடாமல் உங்கள் வீட்டில் நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய குழம்பு மிளகாய் தூளும் இதோட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து நம்ம மதர் கிரேவி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நல்ல எண்ணெய் விட்டுட்டு இருக்கோம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு முறை அந்த எண்ணெயும் தெறிக்கும். அதனால் மூடியை கொஞ்சம் அப்படி மூடி எண்ணெய் தெறிக்காத அளவுக்கு வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. எண்ணெய் நல்லா விட்டுட்டு சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் நம்ம அடுப்பில் வச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், எண்ணெய் விட்டுட்டு இருக்கு. நல்லா பிரட்டி விட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இதை எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நான் இந்த மாதிரி குட்டி டப்பா, நான் வந்து எங்கள் வீட்டில் 4 பேர், அரை கிலோ அளவுக்கு நான் மட்டன் சமைக்கிறேனோ குழம்பு சமைக்கிறேனோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ஸ்மால் பாக்ஸில் நான் போட்டு வைக்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா 1 கிலோ மட்டனோ சிக்கனோ அல்லது மற்ற காய்கறிகள் அதெல்லாம் சேர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு 2 டப்பாவாக போட்டுக்கலாம், அல்லது பெரிய டப்பாவில் கூட நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். சில பேர் நினைப்பாங்க ஃப்ரீஸ் பண்ணி நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது ஒரு நாள் 2 நாளுக்கு நீங்கள் நிறைய வெரைட்டி செய்கிறீங்கன்னா யூஸ் ஆகும். நான் இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணிட்டு செய்கிறேன் அப்படின்னா இந்த ரெசிபி கட்டாயமாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ் ஆகும். என்றைக்குமே எந்த ஒரு பொருளுமே நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தனித்தனி பாக்ஸாக போட்டு ஒரு முறை எடுக்கிற அளவுக்கு மட்டும்தான் எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா பாக்ஸில் போட்டு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சு எப்போ தேவைப்படுதோ அதுலேருந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் எடுத்து வச்சிருவேன். இந்த மாதிரி தான் வெஜிடபிள்ஸை எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன், ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதோட வீடியோஸ் எல்லாமே நான் நெக்ஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நான் சேமியா பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இதை நான் டக்குன்ட்டு ரெடி பண்ணணும் அப்படின்னா இந்த மசாலாவை நம்ம எண்ணெயே ஊற்ற தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம எல்லாமே சேர்த்துருக்கோம். காய்கறியும் ரெடியாக இருக்குது. கட் பண்ணதை உடனடியாக நான் போட்டுடுறேன். இதே இது நீங்கள் புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா எண்ணெயும் அதிகமாக உங்களை ஊற்றிடுவோம் கை தவறி. இப்போ மொத்தமாகவே ஒரு 10 நாளுக்கு நான் செஞ்சு வச்சுருக்கேன் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம யூஸ் பண்ணுற எண்ணெயோட அளவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். ஸோ இதில் எண்ணெய் ஊற்றணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே நம்ம சேர்த்துட்டு இப்போ நான் சேமியான்றதுனால நான் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எக்ஸ்ட்ரா நான் தண்ணி மட்டும் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு காரம் உப்பு எல்லாமே நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக போட்டிருக்கோம். எக்ஸ்ட்ரா கொத்தமல்லி புதினா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பிரியாணி கூட இதுலேயே நீங்கள் செய்யலாம்.
இந்த கிரேவியை நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா எந்த வகையான குழம்போ எதுவாக இருந்தாலும் 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இதில் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் நான் சேர்க்காம நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா மீன் கிரேவி கூட வைக்கலாம். ஸோ அது போக மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, பன்னீர் பட்டர் மசாலா, வெஜ் குருமா எல்லாமே ட்ரை பண்ணலாங்க.
இந்த வீடியோ நிச்சயமாக ரமலான் டைம்லையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த முன்கூட்டியே நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்றதா இப்போ ப்ரீ ரமலான் வீடியோஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் நம்ம இதில் பார்த்துருக்கோம். அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ மொத்தமாக நான் க்ளீன் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்து வச்சுட்டு காய்கறிகள் மற்ற சாமான்கள்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு நான்
எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அந்த வாரத்துக்குள்ள காய்கறிகளை மட்டும் நான் வாங்கி அதை சுத்தம் பண்ணி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்கிட்டு வந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே தனித்தனியாக நான் பிரித்து தனித்தனி பவுலில் போட்டிருக்கேன். ஏன்னா அதை ஃபுல்லாக நம்ம வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரியான ஸ்டோரேஜ் பாக்ஸஸ் நம்ம வீட்டில் நிறையவே இருக்கும். ஸோ அந்த பாக்ஸஸை நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். நியூஸ் பேப்பர் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா எந்த வகையிலும் வீணாக போகாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பேப்பர்ஸாக நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு டப்பாவுக்கு பொறுத்த தேவையான அளவுக்கு சைஸில் நம்ம கட் பண்ணி வைக்கிறோம். டிஷ்யூ பேப்பரை விட நமக்கு வீட்லேயே இருக்கிறது நியூஸ் பேப்பர் தான். அது சைஸுக்கு உள்ளே கட் பண்ணி ஒன்று வச்சிடுறேன். அதுக்கு மேலேயும் ஒன்று கட் பண்ணி போடுறேன். காம்புகளை எடுத்துட்டு பச்சை மிளகாவை போட்டுட்டு மேலே ஒரு பேப்பர் போட்டு மூடி வச்சிடுறேன். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, முருங்கைக்காய் எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் இல்லைங்க, 15-20 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. மெயினாக நம்ம கவனிக்க வர்ற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழேயும் அந்த நியூஸ் பேப்பர் கொஞ்சமாக போட்டுக்கணும். நடுவில் அந்த வெஜிடபிள்ஸை வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பர் போட்டுட்டு தான் மூடி போட்டு வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது ஒவ்வொரு முறையும் ஈரம் படும்போது நம்ம தொடச்சிட்டு மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த உள்ளே வச்சிருக்க கொத்தமல்லியோ புதினா கருவேப்பிலை எதுவும் வீணாக போகாது. ரொம்ப நாளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மார்க்கெட்லேருந்து காய்கறிகள் வாங்கிட்டு வந்த உடனே இந்த வேலையை நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த வாரம் ஃபுல்லாகவும் இல்லை, 15 நாளுக்கு மேலே உங்களுக்கு ரொம்பவே ஃப்ரீயாக டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி இதை எல்லாத்தையுமே நீங்கள் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டு மஞ்சத்தூள், உப்பு அதை போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஸோ இது வந்து நம்ம கொரோனாவுக்கு அப்புறம் தான் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். இஞ்சும் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஏதோ நல்ல அழுகாமல் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிங்க. அழுகுன இஞ்செல்லாம் தூக்கி போட்டுருங்க. இதையும் நல்லா மண் போக அலசி நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் அல்லது 15 நாளுக்கு தேவையான காய்கறிகள் இதை வந்து நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு நம்ம தேவையான பொருட்களை எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சிடலாம். இதில் வர்ற இந்த கழிவுகளை எல்லாம் தூக்கி போடாமல் நீங்கள் செடி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு உரமாக நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு, இஞ்சி இது எல்லாத்தையுமே தனித்தனி பேஸ்கெட்டில் நல்லா காற்று போகிற மாதிரியான பேஸ்கெட், ரொம்ப டைட்டாக உள்ள மாதிரி எடுத்து வைக்காதீங்க. அதுக்கு கீழேயும் பேப்பர் போட்டுட்டு நம்ம காத்தார வச்சிடணும். இதே மாதிரி நம்ம பேப்பர் எதுக்கு போடுறோம் அப்படின்னா அதில் உள்ள தோல்லாம் வந்து கீழே கொட்டி அந்த இடமெல்லாம் ஃபுல்லாக நாஸ்தி ஆகிடும். அதுக்காக நம்ம இது கீழே பேப்பர் போட்டு ஓப்பனாக தான் வைக்கணும். உருளைக்கிழங்கு வெங்காயத்தையும் ஒன்றா போடாதீங்க. அப்படி ஒன்றா சேர்த்து போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே உருளைக்கிழங்கு வந்து முளைவிட ஆரம்பிச்சிடும். அதனால் இது எல்லாத்தையுமே தனித்தனியாக நம்ம போட்டு வைக்கலாம். இது வந்து நான் ஒரு ட்ரேயில் போட்டு வைப்பேன். அதுக்கும் கீழேயும் பேப்பர் போட்டு இந்த மாதிரி தனித்தனியாக வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா காற்று போகிற மாதிரி இருக்கணும். உங்களுக்கு இந்த மாதிரி இல்லை அப்படின்னா ஃப்ரீயான பிளேஸில் நீங்கள் வைக்கலாம். இப்போ கருவேப்பிலையை பொறுத்த வரைக்கும் காம்போடையே நீங்கள் ஃபுல்லாக வைங்க. இந்த மாதிரி ஹார்லிக்ஸ் பாட்டிலோ அல்லது இந்த மாதிரியான பாட்டில்ஸ் வந்து பிளாஸ்டிக் டப்பா கிடைக்கும். அதுக்குள்ளே ஃபுல்லாக உருவி போடாமல் கூட நீட்ட நீட்டமாக போட்டுட்டு மேலே வந்து நியூஸ் பேப்பர் அல்லது டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி போட்டு வைங்க. ரொம்ப அடைச்சி வைக்கக்கூடாது. அடைச்சி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு காற்று போகாமலே அழுகி போக ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும். கொத்தமல்லியை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் ஆல்ரெடி வந்து நிறைய அழுகி போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ளதெல்லாம் எடுத்துட்டு மண்ணெல்லாம் தட்டிட்டு நீங்கள் நல்லா சுத்தமாக நல்ல இதை மட்டும் எடுத்துங்க. அதில் ஈரம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் பேப்பரில் போட்டு காய வச்சுட்டு நல்லதை மட்டும் எடுங்க, அழுகுனதை எல்லாத்தையுமே எடுத்து போட்டுடுங்க. ஸோ இதை வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி கீழே நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்புகளை கூட நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா தனியாக எடுத்து வச்சிட்டோம்னா ரசம் செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ எது பண்ணாலும் நீங்கள் வந்து ரொம்ப டைட்டாக அடைச்சி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக அழுக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி மேலே பேப்பர் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். பாக்ஸில் ஸ்டோர் பண்ணது எல்லாமே நம்ம சுத்தம் பண்ணிட்டு அப்படியே யூஸ் பண்ணோம். மற்றது இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பரில் போட்டு கொஞ்சம் நல்லா ட்ரையாக விட்டுடுங்க. ஈரத்தோட என்றைக்குமே நம்ம எடுத்து வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம் அப்படின்னா காய்கறிகள் அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம இதை வந்து இப்போ நோன்பு டைம்லேயும் சரி, உங்களுக்கு டைம் இல்லை இந்த வாரத்துக்கு ஒரு மாதத்துக்கு கூட நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறது எப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதனால தான் நல்லா ப்ராப்பராக வாஷ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாத்தையும் வாஷ் பண்ணதை அதை நல்லா காய வைக்கணும். ஒரு பேப்பர் டவல் போட்டோ அல்லது ஒரு காட்டன் துணி போட்டோ நீங்கள் அதை அப்படியே மூடி போட்டு காய விட்டுடுங்க. ஸோ இது நான் ஒரு நைட் ஃபுல்லாக காய வைக்க போகிறேன். ஸோ ராத்திரி நேரத்தில் எந்த பூச்சிகளோ அல்லது கரப்பாம்பூச்சி, பல்லி இதெல்லாம் வரும். அதனால ஓரத்தை நீங்கள் ஒழுங்காக க்ளோஸ் பண்ணி வச்சிடுங்க. மற்ற ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை அதெல்லாம் வந்து நான் இப்போ ஆல்ரெடி ஃப்ரிட்ஜை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். இப்போ எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றத பாருங்கள். எல்லாத்தையுமே நான் எடுத்து நீட்டாக வச்சுட்டேன். ஸோ டைம் இருக்கும்போதே நீங்கள் இதை இந்த வேலையை இந்த வாரத்துக்குள்ளே முடிச்சிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கட் பண்ணி வச்சிருக்க காய்கறிகளை எப்படி ஃப்ரோசன் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உடனே வந்து பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நம்ம எல்லா காய்கறியுமே நல்லா அலசி காய வச்சுட்டோம். ஈரம் இல்லாமல் ஒரு நைட் ஃபுல்லாக இருந்துருச்சு. இப்போ அதில் லைட்டாக ஈரம் இருந்தால் கூட ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அதிகமாக நம்ம என்னென்ன காய்கறிகள் பயன்படுத்துகிறோம் அப்படின்றத மட்டும் நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா காய்கறியுமே கட் பண்ணி வைக்கணுன்றது அவசியம் இல்லை. இப்போ கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு இந்த மாதிரியான காய்கறிகள் வந்து நம்ம ரெகுலராக பயன்படுத்தக்கூடியது. ஸோ அதில் வந்து ஈரம் இல்லாமல் நல்லா மேல் தோலை எடுத்து வச்சுடுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் பீசஸாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சாப்பர் இருந்துச்சுன்னா சாப்பரில் யூஸ் பண்ணுங்கள். சேமாக ஈவனாக ஒரே மாதிரி கட் ஆகும். ஸோ அதுக்காக நான் இந்த சாப்பரை யூஸ் பண்ணுறேன். அப்படி இல்லை அப்படின்னா கத்தியால் கட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். இதை வந்து நான் ஒரு ஜிப்லாக் கவரில் நான் போட்டு வைக்கிறேன். ஜிப்லாக் கவரில் அப்படியே நீங்கள் வைக்காமல் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா ஜிப்லாக் கவரை மூடிடுங்க. மூடிட்டு அதில் வந்து ஏர்லாக் நம்ம பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஸ்டாவை வச்சு நல்லா உறிஞ்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அது ஃபுல்லாக வந்து அப்படியே நல்லா ஏர்லாக் ஆகிடும் ஃபுல்லாக. இப்படி தான் வந்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வைக்கணும். சும்மா அப்படியே நம்ம எடுத்து எடுத்துட்டு அப்படி அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு காய்கறிகள் வீணாக போயிடும். இந்த மாதிரி பீன்ஸ்லையும் ஏதாவது ஈரம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நல்லா துணியை வச்சு தொடச்சிட்டு மேலே உள்ள தோலை எடுத்துருங்க. பீன்ஸு, பச்சை பட்டாணி, அவரைக்காய், அப்புறம் காய்கறிகளில் எல்லா வகையான காய்கறிகளுமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். வெங்காயம், தக்காளி கூட இப்போ எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. நம்ம அப்பப்போ அரிஞ்சு கூட பயன்படுத்திக்கலாம். ஸோ அதையும் நான் அந்த மாதிரி பொடிசு பொடிசாகவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீட்டாக தேவைப்பட்டாலும் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி நம்ம ஆல்ரெடி
ஜிப்லாக் கவரில் போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அந்த ஓரமாக இருக்கக்கூடிய அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு நல்லா உறிஞ்சு விட்டோம் அப்படின்னா, அப்படி உறிஞ்சு எடுத்துட்டிங்கன்னா நல்லா ஏர் டைட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாள் வைக்கலாம். கொடமிளகாவும் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் கொடமிளகா வீணாக போயிடும். அதனால் இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கட் பண்ணிவிட்டு இதுலேயும் ஈரம் இருக்கக்கூடாது. ஸோ ஈரம் இருந்துச்சு அப்படின்னா மேலாப்பில் அதை அப்படியே லைட்டாக ஒரு டிஷ்யூ பேப்பரோ அல்லது காட்டன் கிளாத்தோ வச்சு நல்லா அப்சர்வ் பண்ணிவிடுங்க. அதை வந்து நம்ம ஜிப்லாக் கவரில் போட்டுட்டு ஏர் டைட் பண்ணி நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அடுத்ததாக நம்ம காலிஃப்ளவரை எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே உள்ள அந்த இலைகள்லாம் எடுத்துருங்க. சின்ன சின்ன பூவாக கட் பண்ணிவிடுங்க. மீடியம் சைஸ்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் நல்லா தண்ணி கொதிக்க விட்டுட்டு கல் உப்பு கொஞ்சமும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம இதை ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் போட்டு வேக வச்சு எடுத்துருவோம். பாயில் பண்ண காலிஃப்ளவரை அப்படியே வந்து நல்லா வடிகட்டிட்டு ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. தனித்தனியாக இருக்கணும். இதை அப்படியே நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்படி தனித்தனியாக இருக்கிறதுனால ஃப்ரீஸ் பண்ணி நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு மணி நேரம் இந்த தட்டில் வச்சு எடுத்துட்டோம்னா பாதி வந்து ஃப்ரீஸ் ஆகிடும். இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஏர்டைட் பாக்ஸில் ஜிப்லாக் கவரில் போட்டுட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி ஸ்டோர் பண்ணுறோமோ அந்த மாதிரி நம்ம ஏர்டைட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடலாம். மாதிரியான மிக்சட் வெஜிடபிள்ஸு, பீஸு, என்னென்ன காய்கறிகள் உங்களுக்கு விருப்பமாக இருக்கும், ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய காய்கறிகளை இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. கிலோ இஞ்சி நல்லா மண் இல்லாமல் அலசி தோல் எடுத்து வச்சிடுங்க. அழுகுனது இந்த மாதிரி வீணா போனதெல்லாம் சேர்க்காதீங்க. தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சு இதோட நான் ஒரு 20-25 ஏலக்காய் நமக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி நான் ஒரு வாரத்துக்கு ரெடி பண்ணி வைக்கிறேன். ஏன்னா டீ போடுறதுக்கு நோம்பு திறந்த உடனே செம்ம தலைவலி வரும். அந்த டைம்ல இஞ்சி தட்டி டீ போடுறதுக்கு நமக்கு டைம் ஆகும். ஸோ அந்த மாதிரி உள்ளது இதுக்கு நோம்பு டைம் மட்டும் கிடையாதுங்க, எல்லா நேரத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை வந்து நம்ம மிக்சியில் தண்ணி இல்லாமல் நல்லா கொர கொரப்பா கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துருங்க. இது கூட நீங்கள் மசாலா சாய் ரெடி பண்ணுறதா இருந்துச்சுன்னா இஞ்சி கூட நீங்கள் மிளகு, பட்டை இதையும் சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா நல்லாவும் இருக்கும், டைஜஸ்டும் சீக்கிரமாயிடும். இதை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் நான் போட்டு வைக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ காலையில் டீ போடும்போதோ அல்லது ஈவினிங் டைமில் உங்களுக்கு சட்டுன்னு பிளெயின் டீயோ அல்லது பால் டீயோ நம்ம போட்டுடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் பால் டீ போடுறதுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பால் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதுலேருந்து நம்ம தேவையான அளவுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். பால் நல்லா சூடாகாமல் நீங்கள் போட்டிங்கன்னா பால் தெரிஞ்சிடும். அதனால நீங்கள் வந்து பால் நல்லா சூடானதுக்கு அப்புறம் தான் பண்ணணும். அதே மாதிரி மேலே இருக்கிற ஈரத்தை தொடச்சிட்டு தான் நீங்கள் மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இதில் அழுகுன இஞ்சி இதெல்லாம் இருந்துச்சுன்னா டீயே வாடை வந்துடும். அதனால தான் இஞ்சியை வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு நல்ல இஞ்சை மட்டும் தான் நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் டீ தூள் போட்டு இறக்கிக்கலாம். பிளைன் டீயும் இந்த மாதிரி நீங்கள் போட்டு சட்டுன்னு குடிக்கலாம். அடுத்தது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புளி பேஸ்ட் எப்படி ரெடி பண்ண போறோம் அப்படின்றதான் பார்க்க போறோம். இப்போ 1/4 கிலோ அளவுக்கு விதை நீக்கின புளியா இருந்துச்சுன்னா நல்லது. அப்படி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நார்மல் புளியை நீங்கள் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். புளியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு முறை அலசிட்டு தான் நீங்கள் அதில் தண்ணி ஊற்றி வைக்கணும். எப்போதுமே அதை இது பண்ணுங்க. ஏன்னா இப்போ நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம், அதை காலால் மிதிக்கிறாங்க அல்லது வெளியில் காய வச்சு வரும். அதனால இதை லைட்டாக ஒரு தண்ணி மட்டும் அலசிட்டு அதுக்கப்புறம் இது முழுகக்கூடிய அளவுக்கு மட்டும் நான் தண்ணி, நல்ல தண்ணி தான் ஊற்றுறேன். அதை ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடறேன். ஸோ இப்போ அரை மணி நேரம் கழிச்சு அதில் விதைகள் இருந்துச்சுன்னா எடுத்துருவோம் அப்படின்னு பார்த்தேன். அதில் ரொம்பலாம் விதைகள் என் கண்ணில் படல. ஸோ இதை வந்து ஒரு 15 நிமிஷம் அடுப்பில் வச்சு குக் பண்ணிட்டு அதை வடிகட்டி நான் எடுக்கிறேன். ஸோ இது வடிகட்டும் போதே உங்களுக்கு அங்கங்கே விதைகள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 4-5 விதை தான் இருந்துச்சு. ஏன்னா விதை இல்லை அப்படின்னா புறத்துலேருந்து நாங்கள் நேரடியாக வாங்கின புளி இது. அதனால அதில் 1-2 விதைகள் இருக்கத்தான் செஞ்சிச்சு. ஸோ இதை எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு அந்த மேலே உள்ள பேஸ்ட் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் நான் போட்டு அரைக்க போகிறேன். இப்போ ஏற்கனவே வடிகட்டி வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதையும் இதை சேர்த்து நம்ம நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ ஆல்ரெடி அந்த கலவை தண்ணியும் இருந்துச்சு, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சில பேர் வந்து இந்த பேஸ்ட்டை அப்படியே கூட பயன்படுத்துவாங்க. ஆனால் நீங்கள் இது வந்து புளி பேஸ்ட்டை ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதில் கல் உப்பு சேர்த்து திரும்பவும் ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படியே அடுப்பில் வச்சுடுங்க. நல்லா தண்ணிலாம் வற்றி நல்ல திக் பேஸ்ட்டாக வரும். ஸோ இதை வந்து நீங்கள் அப்பப்போ கிண்டி விட்டுக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா பேஸ்ட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஐஸ் பாக்ஸில் இந்த மாதிரி தேவைக்கு ஒவ்வொரு கியூப் போட்டுக்கலாம். இது புளிக்குழம்போ மீன் குழம்பு அல்லது ரசம் வைக்கிறதுக்கு நம்ம உடனடியாக இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரம் ஸ்டோர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம தனியாக ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சிடலாம். இது ஒரு சின்ன பாக்ஸ்லையும் நான் போட்டு வைக்கிறேன். இது ஃப்ரிட்ஜ்லேயே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சட்டுன்னு 5 நிமிஷத்தில் முட்டை சால்னா எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம், மதர் கிரேவி. உங்களுக்கு மீன் குழம்பு அதெல்லாம் செய்யறதா இருந்தால் பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட தேவையில்லை. இந்த இதை நம்ம எண்ணெயும் ஊற்ற தேவையில்லை. உடனடியாக போட்டுட்டு இந்த புளி பேஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். புளி நம்ம தேவைக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அது கூட தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. உப்பு தேவைன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். காரம் எல்லாமே நமக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்குது. ஏன்னா 4 பேருக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து செஞ்சு வச்சிருக்கேன். ஸோ இதை வந்து இதில் முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம பண்ணுறோம். தேங்காய் பால் சேர்த்து நீங்கள் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், அல்லது தேங்காவையும் அரைச்சி விடலாம். புளி குழம்பு, வெண்டைக்காய் குழம்பு, வத்த குழம்பு எல்லாமே இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவும் நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரமலான் டைமில் நிறையவே தேங்காய் பயன்படுத்துவோம். தேங்காவை அரைச்சி ஒவ்வொரு முறையும் அரைக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. இந்த மாதிரி மொத்தமாக தேங்காவோட கசகசா விருப்பப்பட்டால் கசகசா, முந்திரி பருப்பு இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி நைஸாக அரைச்சி ஐஸ் ட்ரேயில் போட்டு வச்சுடுங்க. இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரத்தில் நம்ம வச்சிட்டோம்னா நல்லாவே செட் ஆகிடும். நல்லா இங்கே பாருங்கள், நல்லா க்யூப் க்யூபாக வந்திருக்கு. இதை நம்ம ஜிப்லாக் கவர்லேயோ அல்லது பாக்ஸ்லேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நம்ம குழம்பு பயன்படுத்தும் போது இதில் 1-2 போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரே பாக்ஸில் அரைச்சி வைக்காமல் இந்த மாதிரி க்யூப் க்யூபாக நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மெத்தட் தான் துருவின தேங்காவையும். துருவின தேங்காய் ஒரு 4-5 தேங்காய் நீங்கள் துருவி வச்சிட்டிங்க அப்படின்னா தனியாக நம்ம வச்சோம்னா அது வந்து சீக்கிரமாகவே வீணாக போயிடும். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி ஐஸ் க்யூப்பில் ஐஸ் ட்ரேயில் நல்லா டைட்டாக வைக்கணும். எவ்வளோ பெரிய பாக்ஸ் உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் வந்து டைட்டாக வச்சுட்டு அதே மாதிரி ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரம் வச்சுட்டு திரும்ப நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா க்யூப் க்யூபாக உங்களுக்கு வந்திருக்கும். வந்து நம்ம காய்கறிகள் சமைக்கும் போதோ அல்லது உங்களுக்கு துருவன தேங்காய் தேவைப்படும் அப்படின்னா இதுலேருந்து நம்ம எடுத்து உடனேயுமே பயன்படுத்திக்கலாம். இதையும் ஃப்ரீசர் பாக்ஸில் அல்லது
நீங்கள் வந்து ஜிப்லாக் கவரில் போட்டு ரெண்டுமே ஃப்ரீசரில் தான் வைக்கணும். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஞ்சை பொறுத்த வரைக்கும் பச்சரிசியும் ப்ளஸ் நமக்கு சிறுபருப்பும் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருப்போம். சிறுபருப்பை வறுத்து பயன்படுத்தினா தான் உங்களுக்கு கஞ்சி நல்ல ருசியாக இருக்கும். அதனால் ஒவ்வொரு முறையும் தனித்தனியாக வறுக்காமல் மொத்தமாக 1 கிலோ 2 கிலோ அளவுக்கு வறுத்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம கஞ்சி செய்யும்போது ஈஸியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, கட்லெட் செய்கிறதுக்கு இப்போ எங்ககிட்ட bread rusk powder, bread crumbs எதுவுமே இல்லை, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே நம்ம ரெசிபிஸ் போட்டிருக்கோம், ப்ரெட்டை வச்சு எப்படி பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ ப்ரெட்டே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கட்லெட் செய்யும்போது அதுக்கு வந்து ரவை அல்லது பொடி செஞ்ச ஓட்ஸு, அப்படி இல்லைன்னா உப்பு கலந்த கொஞ்சம் பிஸ்கட் இருக்குது பாருங்கள், அந்த பிஸ்கட்டை நீங்கள் தூள் பண்ணி பயன்படுத்திக்கலாம். அதுவும் இல்லை உங்ககிட்ட அப்படின்னா சேமியா, கார்ன்ஃப்ளாக்ஸ் இருக்கும் பாருங்கள், அதை வந்து நீங்கள் தூள் பண்ணி இந்த மாதிரி நம்ம ரஸ்க்குக்கு பதிலாக கட்லெட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அது பக்கத்திலே இருக்கிற ஷேர் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை Kayal Samayal பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அது பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துகிட்டு இருக்கும்.